கொத்தரங்காய் கூட்டு நம்ம வச்சுட்டோம்னு வச்சிங்களேன், இதில் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ஒரே இதுங்க சூப்பர் காம்போவாக இருக்கும். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே சமயம் இதை சாப்பிட்டா என்ன பிரச்சனை வரும் அப்படின்றதும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்களா, யாரெல்லாம் சாப்பிட்லாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதுக்கு வந்து கொத்தரங்காய் வேர்க்கடலை இருந்தால் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். கொத்தரங்காய் நம்ம வந்து வேர்க்கடலை போட்டு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேனில் எண்ணெய் சேர்த்து கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, பூண்டு, இது எல்லாமே பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது. பூண்டு ஏன் நான் சேர்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இதில் வந்து புரத சத்து, நார் சத்து, விட்டமின் ஏ, சி, கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கால்சியம், அயன் இருக்குது. இதை வந்து நீரிழிவு நோய் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். ரத்த சோகை, அதாவது உடம்புல ரத்தம் இல்லைன்றவங்களும் சாப்பிட்லாம். ரத்த அழுத்தம், அதாவது மனசில் பிபி அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ஆனால் இதை யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாயு பிரச்சனை, இதில் அதிகமாக வந்து வாயு பிரச்சனை இருக்கிறவங்க அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து வயிற்று வலி அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. அளவுக்கு மீறாமல் நம்ம வந்து அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சு அப்படின்ற மாதிரி தான். எந்த உணவாக இருந்தாலும் அளவோடு எடுத்து சாப்பிட்டு நல்லா வாழணும். அதுதான் இங்கே வந்து முக்கியம். இப்போது வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். தக்காளி கூடவே நான் வந்து கொஞ்சமாக கல் உப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் வந்து இந்த தக்காளி வந்து நல்லா மசியும். இல்லாட்டி அது மசியவே மாட்டேங்குதுங்க. அது கூட என்னால் தி தினமும் ஒரு போராட்டம் தான் சமையல் பண்ணும்போது. யாரெல்லாம் இந்த தக்காளியோட ஒரு போராட்டம் நடத்துகிறீங்கன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நம்மளால் இதை ஒரு சில குழம்புக்கு ரெசிபிக்கு நம்ம அரைச்சி ஊற்றலாம். ஆனால் எல்லாத்துக்குமே அரைச்சி ஊற்ற முடியாது இல்லையா? அப்படி தான் நானுமே இதை அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கேன், சின்ன சின்னதாக தான். ஆனால் மசியலை, அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். கடைசியில் வேறு வழி இல்லாமல் நான் காய் கட் பண்ணுறதுக்கு குட்டியாக வந்து ஒரு மரக்கட்டையிலே வந்து நான் வச்சுருக்கேங்க. அது வந்து நம்ம தேக்கு மரம் வந்து கட்டில் செய்யும் போது அதில் வந்து சின்ன கட்டை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் தான் நான் காய் கட் பண்ணுறது, பிளேட்டை வச்சு நான் யூஸ் பண்ணிப்பேன். அதனோட மேஷர் அதை தான் வச்சு நான் வந்து இன்றைக்கி தக்காளியை மசித்தேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் மத்து கூட வச்சு அழுத்திக்கோங்க. வேறு வழி இல்லாமல் தான் இப்படி பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இல்லாட்டி தக்காளி ரொம்ப முழுசு முழுசாக இருந்தது. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சோடனே பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தவரங்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு சில கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்தி இருக்கும். நம்ம அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு தான் சேர்க்கணும். ஒரு சிலருக்கு வந்து இது வாயு பிரச்சனையாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, வேக வச்சு தண்ணியை எடுத்துட்டோம்னா வாயு பிரச்சனை, முட்டி கை கால் வலி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி நம்ம பண்ணோம்னா அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். அப்புறம் நம்ம சாப்பிட்டு எந்த பிரயோஜனமே இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் பெருங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. ஸோ எந்த பிரச்சனையுமே வராது. நல்லா கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே பெரட்டிக்கோங்க.
ஏன்னா வந்து தண்ணி நீங்கள் கீழே இருத்துட்டால் சத்து போயிடும். அதனால் இப்போ யாரெல்லாம் வந்து வேக வச்சு தண்ணி இருத்துட்டு செய்கிறீங்களோ அவங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். ஏன்னா நானுமே வந்து வீட்டில் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து இப்போல்லாம் அப்படியே வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து பெருங்காயம் பூண்டு சேர்த்துக்கிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ ஒரு கப் அளவு தண்ணி நான் சேர்த்து சிம்லேயே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் கொத்தவரங்காய். அப்போ நல்லா வந்து சீக்கிரமாக வெந்துடுங்க, ரொம்ப நேரம் ஆகாது இது. நம்ம விதை எடுத்துட்டாலும் இதுக்கு வயிற்று வலி வராது. ஏன்னா ஒரு சிலதுக்கு அதுக்குள்ளே விதை இருக்கும், விதையோடு போட்டால் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். ரொம்ப எலசாக இருந்தால் பிரச்சனையே இல்லை, நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து வேர்க்கடலை தான் இதில் முக்கியமாக நம்ம சேர்க்க போகிறோம். வேறு எதுவுமே இந்த எதுவுமே வந்து தேங்காவோ பொட்டுக்கடலையோ எதையுமே அரைச்சி ஊற்ற தேவையில்லை. இந்த குருமாக்கு வேர்க்கடலை போட்டாலே செம சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே நம்ம பாட்டிங்கெல்லாம் செஞ்ச ஒரு ரெசிபி தாங்க இது. அந்த காலத்தில் இருந்தே இந்த மாதிரி வேர்க்கடலை தான் போடுவாங்க. செம சூப்பராக இருக்கும். அப்படியே அதனோட சைட் டிஷ்ஷுக்கு சாதத்தோடு பெரட்டி அப்படியே சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வெறும் வேர்க்கடலை மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். நான் பூண்டு குழம்புல போட்டதுனால இதில் பூண்டு சேர்க்கல. நீங்கள் பூண்டும் இதில் போடுறதா இருந்தாலும் போட்டு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் லைட்டான கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. நான் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வேர்க்கடலை சேர்த்தா கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும், அதுக்காக தான். இப்போ நல்லா சேர்த்தாச்சு, அவ்வளோதான். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதிக நேரம் கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் கிடையாது, அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம ஆல்ரெடி வேர்க்கடலை எல்லாமே நம்ம நல்லா வறுத்து தான் நம்ம வந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம். மெயினாக அதை பண்ணிக்கோங்க. வறுத்து அதனோட வேர்க்கடலையோட வறுத்து தோலெல்லாம் எடுத்த வேர்க்கடலை தான் நம்ம அரைச்சி சேர்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து பச்சை வேர்க்கடலை வந்து சேர்த்துட போகிறீங்க, அதுக்காக சொல்கிறேன் நான். அவ்வளோதாங்க. இப்போ நான் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான கொத்தவரங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. வேர்க்கடலை போட்டது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதனோட பெனிஃபிட்ஸும் அதிகம். அதை யார் சாப்பிட்டா ரொம்ப வந்து கஷ்டன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks.